கொலோசெயருக்கு எழுதின நிருபத்தில் அவர் எழுதுகிறார். கொலோசெயர் 1:15 வாசிக்கிறோம், அவர் அதரிசனமான தேவனுடைய தற்சுரூபம் என்று எழுதுகிறார். தேவன் அதரிசனமானவர் தான், தேவனை பார்க்க முடியாதுதான், தேவன் எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கக்கூடியவர் தான். ஆனால் அவர் இயேசுவாக தன்னை காமிக்க முடியும். அவர் இயேசுவாக ஒரு சரீரத்திலே நம்மை காண்பிக்க முடியும் தன்னை. அதுதான் அதரிசனமான தேவனுடைய தற்சொரூபம் என்று அர்த்தம். கொலோசெயர் 2:9 சொல்றாரு, ஏனென்றால் தேவத்துவத்தின் பரிபூரணம் எல்லாம் சரீர பிரகாரமாக அவருக்குள் வாசமாயிருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்ப தேவன் முன்னாடி பார்த்தோம் நம்ம பிலிப்பியர் 2ல, தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக கருதல் அப்படி சொல்லி நம்ம வாசிக்கிறோம். இந்த இடத்துல தேவத்துவத்தின் பரிபூரணம் எல்லாம் சரீர பிரகாரமாக அவருக்குள் வாசமாயிருக்கிறது அப்படின்னா தேவத்துவத்துல கொஞ்சம் கிடையாது, ஒரு பகுதி கிடையாது, திரித்துவத்துல ஒரு பார்ட் ஆஃப் God கிடையாது. தேவன் என்கிறவர் அப்படியே சரீர பிரகாரமாக இறங்கினார். இயேசு Christ வை பார்த்தனா நீ தேவனை பார்க்கிறாய் அப்படின்னு அர்த்தம். நம்பணும். அவரை பார்த்து பிதாவை எப்படியாவது எங்களுக்கு காமிச்சிருங்க ஆண்டவரே அப்படின்னு கேட்டா பிலிப்பிட்ட காட்ட மாதிரி தான் கேட்பாரு. நான் எப்படி காமிப்பேன்? என் கூட இவ்வளோ நாள் இருந்து, இவ்வளோ நாள் நீ என்னோடு கூட இருந்து என்னிடத்துல எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டு இப்படி கேட்கிறியே பிலிப்பு அப்படின்னு கேட்கிறாரு இல்லையா? அப்படிதான் சபையின் ஜனங்களை பார்த்தும் கேட்பார். சரியா? அடுத்து கொலோசெயருக்கு எழுதின முதல் நிருபத்துல 1 தெசலோனிக்கேயர் 3:13 இப்படி வாசிக்கிறோம். இவ்விதமாய் நம்முடைய கர்த்தராகிய, இது எல்லாருடைய கர்த்தரும் கிடையாது, நம்முடைய கர்த்தர். தேவன் சொல்லும் பொழுது எல்லாருடைய தேவன். நீ ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளலனாலும் ஒரே தேவன் தான் உனக்கு உண்டு. No chance. நீ வேணா யாரையா தேவன் சொல்லிக்கலாம், எல்லாருக்கும் ஒரே தேவன் தான், ஒரே பிதா தான். ஆனா கர்த்தர்னு சொல்லும் பொழுது எல்லாருடைய கர்த்தர்லாம் கிடையாது. அதனாலதான் நீங்க வாசிப்பீங்க, இஸ்ரவேலே கேள், உன்னுடைய தேவனாகிய கர்த்தர் கர்த்தரே கர்த்தர் அப்படி சொல்லப்பட்டிருக்கும். நம்மளை பார்த்து கிறிஸ்தவனே கேள், நீ யாரை கர்த்தர் என்று ஏற்றுக்கொண்டாயோ அவரே உன் தேவனாகிய கர்த்தர், அவரே கர்த்தர். அப்ப இந்த வார்த்தை சொல்லுகிறது, இவ்விதமாக நம்முடைய கர்த்தராகிய இயேசு Christ, கிறிஸ்தவர்கள் ஏற்றுக்கொண்ட கர்த்தராகிய இயேசு Christ, மெய்யான கிறிஸ்தவர்கள் திரும்பும் தமது பரிசுத்தவான்கள் அனைவரோடு கூட வரும் பொழுது நீங்கள் நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக. அப்ப யாருக்கு தான் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவருடைய இரண்டாவது வருகையில அவருடைய பிள்ளைகளாக இருக்க போகிறோம், நம்முடைய பிதாவாக இருக்க போகிறார். ஏன் நம்முடைய பிதாவாக இருக்க போறார் வார்த்தையை சொல்றான்? மற்றவர்கள் அழிக்கப்பட்டுருவாங்க.
பிள்ளைகள்னா வீட்டுக்குள்ள இருந்தா தானே பிள்ளைகள், அழிஞ்சிட்டா எப்படி பிள்ளைகள்னு சொல்லிட்டு இருக்கலாம். இப்ப தேவன் அழிந்தவர்களையும் என்னுடைய பிள்ளைகளா இருந்தாங்க, நான் உண்டாக்கினேன், அவர்களுக்கு எத்தனையோ வாய்ப்பு கொடுத்தும் கேட்கல, அழிச்சிட்டேன் அப்படின்னு வேணா தேவன் சொல்லிக்கலாம் இரண்டாம் வருகைக்கு அப்புறம் நம்ம அவர்கிட்ட கேட்டா. ஆனால் அர்த்தமே இல்லையே. அப்ப அதை போல இந்த வார்த்தை நம்முடைய கர்த்தராகிய இயேசு Christ வினுடைய வருகை நமது பரிசுத்தவான்கள் அனைவரோடு கூட வரும் பொழுது நீங்கள், அதாவது நம்முடைய கர்த்தர் என்று சொல்லுகிறவர்கள் நீங்கள் நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக பிழையற்ற பரிசுத்தவான்களாய் இருக்கும்படி உங்கள் இருதயங்களை ஸ்திரப்படுத்தார். அப்ப நம்முடைய கர்த்தராகிய இயேசு Christ வரும் பொழுது நீங்கள் யாருக்கு முன்பாக நிற்க போகிறீர்கள்? இந்த வார்த்தை சொல்கிறது, நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நிற்க போகிறீர்கள். இயேசு Christ, கர்த்தராகிய இயேசு Christ வரும் பொழுது பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக அவரை ஏற்றுக்கொண்ட ஜனங்கள் நிற்பார்கள். எப்படி ஏற்றுக்கொண்டவர்கள்? இந்த கர்த்தரை ஏற்றுக்கொண்டவர்கள், இயேசு Christ வை கர்த்தர் என்று ஏற்றுக்கொண்டவர்கள், தேவனே எங்களுடைய கர்த்தர் என்று ஏற்றுக்கொண்டுகிறவர்கள், இயேசு Christ என்கிற இந்த கர்த்தரே தேவன் என்று ஏற்றுக்கொண்டவர்கள் என்று அர்த்தம். ஏன் என்று சொன்னால் வருகிறவர் கர்த்தராகிய இயேசு Christ. நாம நிற்கவும் சந்திக்கவும் போகிறது அதே கர்த்தராகிய இயேசு Christ வை தான். ஆனால் பிதாவாக சந்திக்க போகிறோம்.